பாருங்க.
கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம்.
ம். சாப்பிட்டுட்டே வா. ம்.
சாப்பிட்டுட்டே.
ம்.
இதுதான் எனக்கு போதும்.
ம்.
ஆஹா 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 ஆஹா.
ம். ம்.
ம், வாய் கிளம்பா இருக்கு. ம், அப்புறம் நான் சாப்பிடு. காய் உங்கள் அம்மா காய் போட்டிருக்கா வேகாமல். ம்
அதான் நான் பார்த்தேன்
ஆ.
ம்
கடிக்க முடியலன்னு.
ம். ம்.
ம் பல்லு இருக்குல்ல, பல்லு இருக்குல்ல.
கடிச்சு பார்த்தேம்மா, லேசாக தான் கடிக்க வந்துச்சு.
ம் சரி. ம், சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. சாப்பிடாதவங்களாம் உங்கள் மிஸ் என்ன சொல்லுவாங்க?
Eating eating fast is eat fast.
Eating for ம் தனுஷா என்ன சொல்லுவா?
Eating fast. ம்
தனுஷா, தான்ஸ் தனுஸ்ரீ
தானஸ்ரீயா? இல்லைம்மா, தானஸ்ரீ.
தானஸ்ரீ தானஸ்ரீ.
ஒன் பாத்ரூம் ஓடுது, டூ பாத்ரூம் ஓடுது அப்படின்னு கத்தும். ஒன் பாத்துக்கு ஓடுறதுக்கு நைட்டு
சாப்பிடும்போது அதெல்லாம் பேசக்கூடாது. ஆ
சாப்பிட்டு முடிச்சு முடிச்ச முடிச்ச உடனே வேன்னு அழுதுச்சு.
சரி, இந்த ப கா பயர்லாம் இருக்குது.
ஒன் பாத்ரூம் ஓடுது, ஒன் பாத்ரூம் ஓடுதுன்னு.
சரி, இப்போ சாப்பிடு.
ஒன் பாத்துக்கு போய் அழுவாங்களா?
யாராச்சும் சொல்லுவோம். ஆ சரி சரி, சாப்பிடுங்க. இந்த ஆ சத்தம் போட்டு தான் வருமாக்கும்.
ஓ
சாப்பிடுங்க, இந்த பயிரை சாப்பிடுங்க.
டேம்மா, ஏப்பா குண்டு ஏப்பா, நீங்கள் தான் குண்டு ஏப்பா.
ம் ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்கள் எந்திரிச்சு போங்க.
ம், அப்படித்தான் உட்காந்துருக்கோம். நீ எப்படி சாப்பிட்றேன்னு பார்த்துட்டு.
இதை வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
கருவேப்பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்
ஏ அது கொடிக்காப்பழம் இலை அப்படின்னு இதில் போட்டுருக்காங்க.
ம்
அடுத்து அடுத்து
அப்படியா? சரி சரி.
குட்டி குட்டியாக அடுத்து அடுத்து போடுவாங்க. அந்த பிரியாணி பார்த்தோன்னே கடை கடைன்னு முழுங்கிடுவோம், மெல்லாம முழுங்கிடலாம்.
ம் ஆ ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் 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 ம்.